Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரயிலில் 4 கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்ட விவகாரத்தில் பாஜக பிரமுகர் நயினார் நாகேந்திரன் மீது அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்ய உத்தரவிடக் கோரி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இந்த வழக்கை அமலாக்கத்துறை விசாரிக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் கூறிய நிலையில் அமலாக்கத்துறை அதற்கு மறுப்பு தெரிவித்துள்ளது. மேலும் கடந்த 19ஆம் தேதி தமிழகம் முழுவதும் மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடைபெற்றது. தேர்தல் நேரத்தில் பணப்பட்டுவாடா நடைபெறுகிறதா என்பதை தேர்தல் பறக்கும்படை 24 மணி நேரம் கண்காணித்து வந்த நிலையில் தாம்பரம் ரயில் நிலையத்திலிருந்து 4 கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டது. பறிமுதல் செய்யப்பட்ட பணமானது நெல்லையின் பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமான பணம் என்று விசாரணையில் தெரியவந்தது. மேலும் இந்த பணத்தை கொண்டு சென்ற 3 பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் அவர்களிடம் விசாரணை நடத்திய போது இவர்கள் வாக்குமூலம் கொடுத்ததாக தெரிகிறது. இது தொடர்பாக 22ஆம் தேதி நேரில் வந்து ஆஜராகி விளக்கம் அளிக்க வேண்டும் என்று நெல்லை பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனுக்கு தாம்பரம் போலீஸ் சம்மன் அனுப்பியிருந்தனர். இந்நிலையில் விசாரணைக்காக நயினார் நாகேந்திரன் தாம்பரம் காவல் நிலையத்தில் இன்று ஆஜராகவில்லை. மாறாக நயினார் நாகேந்திரனின் வழக்கறிஞர் காவல் நிலையத்தில் ஆஜராகி மனு ஒன்றை அளித்தார். அந்த மனுவில் நயினார் நாகேந்திரன் ஆஜராக 10 நாட்கள் அவகாசம் வேண்டும் என்று அவர் தெரிவிக்கப்பட்டிருந்தனர். மேலும் ரயிலில் சிக்கிய பணத்துக்கும் தனக்கும் எந்த சம்பந்தம் இல்லை என்று நயினார் நாகேந்திரன் முன்னதாக தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது.
Dina Arasiyal YouTube சேனலை காண்பதற்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.